ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு புதிய வீடியோ. வேறு ஒன்றும் இல்லைங்க. இது என்னென்னா நான் காலைல சாப்பிட்ற பிரேக்ஃபாஸ்ட் என்னன்னு சொல்லிட்டு உள்ள வீடியோ தான், வேறு ஒன்றும் இல்லை. இந்த வீடியோ எதுக்குன்னா, நம்ம சீக்கிரம் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணுறது எப்படி, ஹெல்த்தியான ஃபுட்டு எப்படி ரெடி பண்ணுறது ஒன்று, அடுத்து ரெண்டாவது சுகர் பேஷண்ட்டு, அடுத்து ரெண்டாவது அவங்களுக்கு இந்த ஃபுட்டு நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அடுத்து ரெண்டாவது வீடியோ பிடிச்சிருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்கிப் ஸ்கிப் பண்ணாதுங்க, லாஸ்ட் வரை இந்த வீடியோ பாருங்கள், ஓகேவா? அந்த வீடியோ ஃபஸ்ட்டில் என்னென்னா, ராகி மாவு போய் இந்த பாத்திரத்தை தட்டி, இது ரெண்டு பேருக்குள்ள ஃபுட்டாக நான் ரெடி பண்ணுறது. ராகி மாவு வந்து இந்த பாத்திரத்தை தட்டி பொடி தட்டிட்டு, இது என்ன எல்லா சோப்புலையும் கிடைக்கும், பொடி கிடைக்குது. அடுத்த இல்லாட்டி மற்ற முழுசாக கிடைக்குது. முழுசாக கிடைக்கும் பொடிச்சு வீட்டில் வச்சுடுங்க. அடுத்து ரெண்டாவது நான் என்னென்னா ரெண்டு பேருக்கு கணக்கு பண்ணி தட்டிட்டு என்ன தண்ணி கொஞ்சம் தண்ணி விட்டு லைட்டை இலக்கிட்டு அதை நம்ம இந்த ஸ்டவ்வில் வச்சு லைட்டாக சூடாக்குறேன். சூடாக்குற டைம் வந்து ஃபஸ்ட்டு லூஸாக இருக்கும். அடுத்து ரெண்டாவது அது சூடாக சூடாக அந்த திக்னஸ் கொஞ்சம் கட்டி ஆகிட்டே இருக்கும். கட்டி ஆகிற டைம் வந்து அது கொஞ்சம் கட்டியாகி கொஞ்சம் இதாகணுன்னா நல்லா கட்டி ஆக விடக்கூடாது. ஏன்னா அப்பப்போ இலக்கி கொடுத்துட்டே இருக்கணும். ஏன்னா வந்து அந்த பாத்திரத்துலேருந்து அடியில் வந்து பிடிக்கும். அதனால வந்து எப்போல்லாம் இலக்கி கொடுத்துட்டே இருக்கணும். இலக்கி கொடுக்கும்போது அது வந்து திக்னஸ் ஆட்டா அலுவா மாதிரி கொஞ்சம் லூஸ் ஆட்டு கொஞ்சம் கட்டியாட்டாயிரும். உடனே அந்த நேரத்தில் கொஞ்சம் நிறமும் மாறும். நிறம் மாறினோன்னே நிறுத்துங்க. நிறுத்தி வச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கன்னா, இதில் வந்து நிறையா கொஞ்சம் கொஞ்சம் சைடில் உள்ள சாதனங்கள் இதில் மிக்ஸ் பண்ணணும். வேறு ஒன்றும் இல்லைங்க. நான் ரெண்டு மிளகு எடுத்திருக்கேன். ரெண்டு மிளகுன்னா ஏற்கனவே நான் ஒரு மிளகா தான் யூஸ் பண்ணேன். என் ஃப்ரெண்டும் ஒரு ஆள் இருக்கனால இன்றைக்கி ஒரு மிளகா கூட எடுத்தேன். அடுத்து ரெண்டாவது ஒரு உள்ளி. நான் ஒற்றைக்கு சாப்பிட்டதாக இருந்தால் காலைல பிரேக்ஃபாஸ்ட்னா இதில் பாதி உள்ளி தான் எடுப்பேன். எடுத்துகிட்டு கட் பண்ணி சிறுதாக சிறு சிறுதாக கட் பண்ணணும். கட் பண்ணி வேறு ஒன்றும் இல்லைங்க, இது சிறுதாக கட் பண்ணி வச்சு கொஞ்சம் நல்லா இருக்குது நமக்கு. அல்லாட்டு இதை சிறுதாக கட் பண்ணிவிட்டு மிக்சியில் கொஞ்சம் துரு துரு துருன்னு லைட்டாக மிக்சியில் போட்டு அடித்தாலும் அதுவும் நல்லது தான். இது பின்ன நம்ம வந்து என்னென்னா லைட்டு துரு துருன்னு போட்டுட்டு கிளாஸில் விட்டு குடிக்க விதத்தில் சவைச்சி சாப்பிட்றதுக்கான மணி இருக்கணும் மணியாக நாங்கள் இப்படி கட் பண்ணி போடுறது. பிள்ளைகளுக்கெல்லாம் கொடுக்குறதா இருந்தால் ரொம்ப காலையில் உள்ள பிரேக்ஃபாஸ்ட்டு ரொம்ப இது பிள்ளை சாப்பிடலைங்கன்னா இது கொஞ்சம் இது சிம்பிளாட்டு நீங்கள் பண்ணி கொடுத்தாச்சு இங்கே வேறு ஃபுட்டு சாப்பிடல இங்கே இது சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு வாட்டி வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது பாருங்கள், ஈஸியாட்டு வேறு அதிக நேரம் ஆகாது. நாங்கள் இவங்க துபாயில் இருக்கனால ஆஃபீஸ் ஒர்க்கு போகிறவங்களுக்கு, அடுத்து ரெண்டாவது வேறு என்னங்களை இம்பார்ட்டன்ட் ஒர்க் இருக்கவங்களுக்கு நம்ம வே கடையில் போய் சாப்பிட்ற நேரம் கூட ஆகாது, ரூமில் பண்ணி நம்ம சாப்பிட்றதுக்கு. அது மட்டும் இல்லை, இது ரொம்ப ஹெல்த்தி. ஏன்னா சுகர் பேஷண்ட், ஏன்னா எனக்கு வந்து சுகர் ஆகும். அதனால வந்து நான் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு காலைல வந்து அரி மாவு புட்டெல்லாம் அதிகம் சாப்பிட மாட்டேன். அதனால வந்து நான் இங்கே நான் ரெடி பண்ணி இங்கேண்டு சாப்பிட்றது உண்டு. அதனால அதில் உள்ள வீடியோ ஒரு நாள் அப்லோட் பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தேன், அதான் பண்ணிகிட்டு இருக்கேன் பாருங்கள். அந்த மிளகும் உள்ளி இதை போட்டுட்டு அடுத்து ரெண்டாவது செறுதாட்டு வந்து கொஞ்சம் உப்பு தூங்க, உப்பு அந்த அந்த அளவு கணம் பண்ணி நான் ஒரு ஆளுக்குன்னா இவ்வளோ தேவையில்லை, நம்ம ரெண்டு கிளாஸ் இல்லை மூணு கிளாஸ் அளவு போதும். இது வந்து கம்மியாட்டு. அடுத்து ரெண்டாவது தயிர் இருந்து நான் ஒரு டப்பா ஃபுல்லாக வாங்கி வச்சுருக்கேன். காரணம்னா எனக்கு அப்பப்போ டெய்லி பிரேக்ஃபாஸ்ட்டை யூஸ் பண்ணியனால தயிர் எடு யூஸ் பண்ணுங்கன்னு நான் ஒரு கரண்டி எடுத்தேன். இது வந்து ஒரு ஆளுங்க பாதி எடுத்தால் போதும். அடுத்து ரெண்டாவது வீட்டில் வரப்ப கொஞ்சம் உப்பு மாங்காய், இப்போ மாங்காய் சீசன்னால உப்பு மாங்காய் வீட்டில் போட்டு தந்தாங்க. அதில் கொஞ்சம் போல் உப்பு மாங்காய் லைட்டு தட்டி அதை நைட்டாக வெள்ளம் போட்டு நல்லா இலக்கணும். இலக்கிட்டு நல்ல திக்னஸாக கலக்கியாச்சு. இங்கே நீங்கள் வந்து அதை கலக்கி எடுத்தாச்சு. இங்கே உங்களுக்கு ராகி மாவு, ராகி மாவுனா கூரவு ராகின்னு சொல்லுவாங்க, ராகி கஞ்சி ரெடி ஆகியாச்சுங்க. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அதிக நேரம் யூஸே ஆகாது, வர அஞ்சு அஞ்சு நிமிஷம் தான். இந்த நான் வீடியோ எடுத்திருக்கிறது அஞ்சு ஆறு நிமிஷம் தான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். இது உங்களுக்கு காட்டுக்கு வேண்டி நம்ம கொஞ்சம் ஸ்பீடாக பண்ணியாச்சு. அஞ்சு நிமிஷம் சிங்கிள் ஒரு ஆள் பண்ணுறேன்னா அஞ்சு நிமிஷத்தை வேலை தான் ஆகும், கேஸ் அதிகம் செலவாகாது. ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஆனால் வந்து ஹெல்த்தி ஃபுட்டு, ஓகே, நம்ம பாரம்பரிய ஃபுட்டை கைவிடண்டா. ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.